நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் பத்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி. ஈசி டுவெண்ட்டி ஒன் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் சிறுவனை கடத்த முயன்ற இரு பெண்கள். கனடாவில் பதின்ம வயதினருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. டொரண்டோவில் நோய் தொற்று குறித்து எச்சரிக்கை. ரணிலுக்கு ஆதரவு வழங்குவது குறித்து தீர்மானிக்கவில்லை என ரோஹித அபே குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது, தேர்தல் திகதி அறிவிப்பு. இஸ்ரேலிய அமைச்சர் பென்னி கிரான்ஸ் ராஜினாமா. ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்க இந்திய பிரதமர் மோடி இத்தாலிக்கு விஜயம். நடிகை சோனாக்ஷி சின்ஹாவுக்கு திருமணம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் எட்மண்டன் பகுதியில் பனிரெண்டு வயதான சிறுவன் ஒருவனை இரண்டு பெண்கள் கடத்த முயற்சித்துள்ளதாக எட்மண்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு ஏழு முப்பது மணி அளவில் வீதியில் நடந்து சென்ற சிறுவனை குறித்த பெண்கள் கடத்திச் செல்ல முயற்சித்துள்ளனர். கார்கோ ரக வேன் ஒன்றில் குறித்த சிறுவனை கடத்த முயற்சி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனத்தில் இருந்த ஒரு பெண் வாகனத்தை விட்டு இறங்கி சிறுவனை வாகனத்தில் ஏறுமாறு கூறியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சிறுவன் அந்த பெண்களிடமிருந்து மீண்டு வீட்டுக்கு ஓடிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனம் தொடர்பிலோ அல்லது பெண்கள் தொடர்பிலோ ஏதேனும் தகவல் தெரிந்து இருந்தால் அது குறித்து போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. சிறுவனை கடத்த முயன்ற பெண்கள் முப்பது வயது மதிக்கத்தக்கவர்கள் எனவும் பிரவுன் நிற தலைமுடியை கொண்டவர்கள் எனவும் கருப்பு நிற ஆடை அணிந்திருந்தார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் பதின்ம வயதினருக்கு உண்ணுதல் கோளாறுகள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள ஆபத்து குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடிப்படை மருத்துவ சேவைகளை வழங்கும் போது உண்ணுதல் கோளாறுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நோய் அறிகுறிகள் முன்கூட்டியே அடையாளம் காணப்பட வேண்டியது மிகவும் அவசியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வழமையான மருத்துவ பரிசோதனைகளைப் போன்றே ஏனைய மருத்துவ பரிசோதனைகளின் போதும் உண்ணுதல் கோளாறு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. உண்ணுதல் கோளாறு குறித்து முன்கூட்டியே கண்டறிவது மிகவும் அவசியமானது என பேராசிரியர் டாக்டர் டெபோரோ கார்ஸ்மன் தெரிவித்துள்ளார். உண்ணுதல் கோளாறு காணப்படுபவர்களின் உடல் எடையில் பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் உயிராபத்தான பாக்டீரியா தொற்று குறித்து டொரண்டோவின் பொது சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பாக்டீரியா தொற்று உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடியது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையில் இந்த ஆண்டில் குறித்த பாக்டீரியா தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட பதிமூன்று பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதில் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பாக்டீரியா தாக்கத்தினால் மூளையில் அழற்சி ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி ஏற்றுக்கொள்வதன் மூலம் இந்த நோயை தடுத்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய நாடுகளில் இந்த நோய் தொற்று வேகமாக பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பாக இதுவரை தீர்மானம் மேற்கொள்ளவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளர் ரோஹித அபே குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பிட்ட காலப்பகுதிகளுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் தேர்தல்கள் உரிய கால பகுதியில் நடத்தப்பட்டன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேசில் ராஜபக்சவுடன் கலந்துரையாடி வருகின்றான். ஆனால் எமது தரப்பு வேட்பாளரை இதுவரை தெரிவு செய்யவில்லை என ரோஹித அபே குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பிரான்சில் ஜூன் முப்பதாம் மற்றும் ஜூலை ஏழாம் தேதிகளில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அந்நாட்டு நாடாளுமன்றத்தை கலைத்துள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவித்த ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோ ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழாம் தேதிகளில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் எனவும் அறிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு சில வாரங்களுக்கு முன்னர் இரண்டு சுற்றுகளாக வாக்குப்பதிவு நடத்தப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கத்தினர் அமைச்சரவையின் முக்கியஸ்தராக கருதப்படும் பென்னி கிரான்ஸ் என்பவர் பதவி விலகியுள்ளார். யுத்தத்தின் பின்னர் காசா பகுதிக்கான தெளிவான திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்வைக்காததால் ஏற்பட்ட நெருக்கடி நிலையில் பென்னி கிரான்ஸ் அரசாங்கத்தில் இருந்து விலகியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. டெல் அவிவ் நகரில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பென்னி கிரான்ஸ் ஆழ்ந்த வருத்தத்தின் காரணமாக இந்த முடிவுக்கு வந்ததாக கூறியுள்ளார். ஜி செவன் நாடுகளின் ஐம்பதாவது உச்சி மாநாட்டில் பங்கேற்க எதிர்வரும் பதினான்காம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இத்தாலிக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஜி செவன் அமைப்பில் America, Britain, Japan, Italy, Germany, France, Canada ஆகிய உறுப்பு நாடுகளாக உள்ளன. அந்த வகையில் இத்தாலியின் ஃபசோனோ நகரில் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி மற்றும் முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள குறித்த உச்சி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி, இத்தாலி ஆகிய நாடுகளுடன் தலைவர்களுடன் மோடி விசேட பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரபல பாலிவுட் நடிகரும் அரசியல்வாதியுமான சத்ருகன் சின்ஹா மற்றும் நடிகை பூனம் சின்ஹாவின் மகள்தான் சோனாக்ஷி. ஒரு ஆடை வடிவமைப்பாளராக இருந்த இவர் சோனாக்ஷி பின்னர் தபாங் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாலிவுட் திரையுலகில் நடிகையாக அறிமுகமானார். முதல் படத்திலேயே தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி பிலிம்பேர் உட்பட பல விருதுகளை பெற்றார். முப்பத்தி ஏழு வயதாகும் நடிகை சோனாக்ஷி சின்ஹா தன்னுடைய காதலரை கரம் பிடிக்க தயாராகியுள்ளார். ஜாகிர் இக்பால் என்கிற துணை நடிகரை இவர் பல வருடங்களாக காதலித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து இவர்களுக்கு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மும்பையில் பிரம்மாண்டமாக பாஸ்டியனில் திருமணம் நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.